ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பயிற்சியானது ஏற்பட போகுது. இந்த சூரியனுடைய பயிற்சியானது சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு? அதாவது சூரியன் தான் சிம்மராசியினுடைய ராசி அதிபதி. அந்த கிரகம் மாறும் பொழுது என்ன தாக்கத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத தான் இப்போ நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே மற்ற கிரகங்களுடைய செயல்பாடுகளானது எப்படி இருக்குது, அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, மேலும் எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் அஷ்டம சனியானது ஆரம்பமாக போகுது அப்படின்னு. இருந்தாலுமே கூட எப்போதும் போல தான் நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. அதாவது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துணிச்சலும் மன வலிமையும் எப்போதும் வந்து குறையாம தான் வந்து செயல்பட போகிறீங்க. ஏன்னா என்ன நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை அதிகமாக யாருக்கிட்ட இருக்கும்னா சிம்மராசி நேயர்கள்ட்ட தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தான் அந்த வலிமையானது இருக்குது. உங்களுக்கு கஷ்டங்கள் வருதே அப்படின்ற ஒரு கவலைகள் இருக்குது அப்படின்னாலுமே கூட தாங்கக்கூடிய வலிமையை கடவுள் கொடுத்துருக்காருன்றதுனால தான் அந்த சோதனைகளும் கூட உங்களுக்கே வருதுன்னு நினச்சிக்கோங்க. ஸோ எல்லாம் நடக்கட்டும், எது நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு கடந்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். எதையுமே நீங்கள் பெருசாக எடுத்துக்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லது தாங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் 6இல் அமர்ந்து விரயத்தை வந்து பார்வையிடுறாரு. அதே போல் செவ்வாயும் சத்துக்குருவாக அமர்ந்து உங்களுக்கு இப்போ பார்வையிடுறாரு. இதனால் உங்களுடைய உடம்புல இல்லை உங்களுடைய மனசுலேயோ சரி ஏதாவது நீண்ட நாட்களாக மறையாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு நோய் இப்போ விட்டு மறைய போகுது. உடல் நோய் மட்டும் நோய் கிடையாதுங்க, மனநோயும் நோய் தான். ஸோ இந்த மாதிரி உடலில் இருந்தாலும் சரி மனசில் இருந்தாலும் சரி எல்லாமே வந்து விலக போகுது. அதே போல் யாருக்கிட்டையாவது நீங்கள் எதுவும் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த வாக்குறுதிகளை கூட இப்போ உங்களால் வந்து நிறைவேற்ற முடியும். காப்பாற்றிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் செய்வீங்க. மேலும் எதை செய்யறதா இருந்தாலுமே கூட கொஞ்சமாக நீங்கள் யோசித்து தான் வந்து செய்வீங்க. செய்யறதை தான் சொல்லுவீங்க, சொல்கிறது தான் வந்து செய்வீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு சொல் வந்து பழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நீங்கள் செய்திருவீங்க, செய்யக்கூடிய விஷயத்தை தான் சொல்லியிருப்பீங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்க போகுது. பெரும்பாலும் சிம்மராசி நேயர்களை கோபக்காரர்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கோபத்திலும் ஒரு நியாயம் இருக்கும். ஏன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு மனிதாபிமானம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நல்ல காரியங்களை எல்லாம் துணிச்சலோடு நீங்கள் செய்வீங்க. அதாவது பண்பானவர்களுடைய அன்பு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் நடந்துக்கக்கூடிய நடத்தை, உங்களுடைய பேச்சு, செயல் எல்லாத்துக்கிட்டேயும் அன்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எதை செய்தாலுமே துணிச்சலோடு செய்வீங்க பார்த்தீங்களா, அதுதான் எல்லாருக்கும் வந்து பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை பயணத்தில் தான் இந்த மாதம் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலுமே கூட அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் தான் வந்து விழுது. ஐந்தாம் இடம் அப்படின்னாலே பூர்வீக சொத்து சார்ந்த விஷயம் தானே. உங்களுடைய பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் எல்லாம் சுமூகமாக முடியும். நிறைய பேருடைய அறிமுகம் கிடைக்கும். அதாவது ரொம்ப பிரபலமானவர்களுடைய அறிமுகத்தை நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ அந்த ஒரு அறிமுகம் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளையே அப்படியே மாற்றி கொடுக்கும். கலஸ்திரஸ்தானம் வேற பலம் பெற போகுதுங்க. இதனால் கணவன் மனைவியினுடைய உறவு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு நல்ல விஷயங்களுக்கு இப்போ நீங்கள் முக்கியத்துவம் வந்து கொடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அப்படி ஒரு வேளை நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் நல்ல விஷயத்துக்காக எது அப்படின்னா அதன் மூலமாக வளங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விரையாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது குறையத்தான் இருக்கும். இருந்தாலுமே கூட பெருசு பண்ணிக்காதீங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி சரியான வழியை வந்து நீங்கள் தேர்வு செய்வீங்க. யாரையுமே அவமதிக்கவே மாட்டீங்க. எல்லாரையும் வந்து அன்போடு நடத்தணும், அரவணைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இப்போ நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் வந்து ஒதுங்கிப்பீங்க. அதாவது அவங்கள ஒதுக்கிறது வேற விஷயம், நாமளே ஒதுங்கி வந்துடுறது வேற விஷயம். அப்படிதான் சிம்மராசிக்காரங்கள் இப்போதைக்கு வந்து இருக்க போகிறீங்க. ஒதுங்கிக்கிறது நல்லது தானே. அவங்கள நமக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்கள நம்ம எந்த வகையிலையுமே வந்து அவமதிக்கக்கூடாது. நமக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு நம்மளே விலகிக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி தான் இப்போ வந்து உங்களுக்கு நடக்க போகுது. அதே போல் ராசியில் கேது பகவான் அமர்ந்து இருக்கிறாருங்க. ஸோ ராசியில் கேது இருக்கிறதுனால ஆன்மீக பயணங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ஆன்மீகம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளானது கிடைக்கும். ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கும், இருந்தாலுமே கூட அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள், அறியாத பல விஷயங்கள் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
அதனால் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் சிம்மராசி நேயர்கள் எப்போதும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ரொம்ப சுறுசுறுப்போடு வந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா முன்னேற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு நிறைய கிடைக்கும். முன்னேற்ற பாதையை நோக்கி தான் நீங்கள் இனிமேட்டுக்கு பயணங்கள் செய்வீங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எந்த கலைத்துறையில் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த துறையில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். எதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. எதையுமே வந்து விட்டுறாதீங்க. நீங்கள் எதை செய்யலாம், எதை செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து உயரும் அப்படின்றத எல்லாத்தையும் புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து செயல்படக்கூடிய நேரமாக இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கணும், இதுதான் நல்லது கூட. நம்ம என்ன செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும், அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போக முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாருமே யோசித்து செயல்படுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். அதாவது ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுப்பீங்க. நல்ல சிந்தனைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். பொதுவாக நல்ல சிந்தனைகள் எப்போ உங்களுக்கு உருவாகுதோ அப்போவே வந்து நீங்கள் நல்ல வாழ்க்கைக்கு தயாராகிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய எண்ணம் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும். எண்ணத்தாலையும் செயலாலையும் நம்ம தூய்மையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரை விட நம்ம தான் வந்து உயர்ந்து தெரிவோம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு டைமிங்காக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட எப்போதுமே நீங்கள் ஒரு தெளிவான மனநிலையோடு இருந்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய அந்த மன வலிமையும் தைரியமும் தான் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய தைரியம் தான் உங்களுடைய குடும்பத்துக்கே வந்து அந்த இருக்கக்கூடிய தைரியம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிடுவீங்க. உங்களுடைய தெளிவான மனநிலையாலேயே பல பிரச்சனைகளை சரி பண்ணிடுவீங்க. உங்களுடைய முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் சிம்மராசிக்காரங்க முயற்சிகளை எப்போதும் கைவிடாதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்துட்டே இருங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது ஆன்மீக பயணங்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படலாம். அப்படி ஒருவேளை ஆன்மீக ரீதியாக நீங்கள் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். ஸோ பார்க்கக்கூடிய இடங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் தான் உருவாகும். அதாவது திரும்ப திரும்ப இந்த இடத்த பார்த்துட்டே இருக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து உருவாக போகுது. ஸோ இது வந்து காலத்தினுடைய கட்டாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை நீங்கள் காரியங்களை வந்து மாற்றிக்க வேண்டியெல்லாம் வரும். ஏன்னா எல்லா விஷயங்களும் எல்லா நேரமும் வந்து கிடைக்காது. அதனால் இடத்துக்கு ஏற்றாற்போல் நீங்கள் மாற்றிக்கோங்க. அரசியல் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அரசியல் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு தான் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். இப்போ உங்களுடைய செல்வாக்கு பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இனி வந்து வளம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணபலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்றுமே வந்து இருக்கவே இருக்காதுங்க.
கிட்டத்தட்ட சிம்மராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 13 சூரியனுடைய பயிற்சிக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்குது. சூரியன் அப்படின்றவர் நவகிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். அவருடைய பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை வந்து கொடுக்க போகுது. கிட்டத்தட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரும் போகும் தான், அதெல்லாம் பெருசு பண்ணிக்காதீங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக நடக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களை நீங்கள் என்ன எளிமையான வழிபாடுகள் செய்யலாம், என்ன பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதையும் மறக்காமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க. பிப்ரவரி 19ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அன்னைக்கு ஆரம்பமான சந்திராஷ்டமம் 21/2/2026 சனிக்கிழமை இரவு 8:17 வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த பிப்ரவரியில் வரக்கூடிய சனி ஞாயிறு இந்த 2 நாட்களில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ பைரவர் வழிபாடு வந்து செய்துக்கோங்க. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் செவ்வாய் வெள்ளி இந்த கிழமைகளில் அம்மன் வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியாக உங்களை வளப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கிட்டத்தட்ட சிம்மராசி நேயர்கள் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவில் பார்த்த தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.